பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
மருதாணி மருதாணி, பஸ் வந்துருச்சு, வா புள்ள.
ஆமாக்கா, இருங்க இருங்க, நான் கை பையெல்லாம் வச்சிருக்கேன்ல, எல்லாத்தையும் கொண்டு வந்துடுறேன்.
கவனமா எதையும் மறக்காம எடுத்துட்டு வா புள்ள.
சரிங்கக்கா.
நல்ல வேலை, சரியான நேரத்துல பஸ்ஸ புடிச்சிட்டோம்.
ஆமாக்கா, ஜன்னல் ஓரமா உட்கார சீட்டும் கிடைச்சிடுச்சு.
ஆமா ஆமா.
அக்கா, பட்டக்கா பொண்ணோட கல்யாணத்துக்கு போயிருந்தோமே, எவ்வளவு தடபுடலா விருந்து உபசரிப்பு பண்ணாங்கல்லக்கா.
ஆமா மருதாணி, நான் கூட அவங்க அவ்ளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்களே, எப்படிடா இவங்க இவ்ளோ சிறப்பா கல்யாணத்தை நடத்திட்டாங்களேன்னு ஆச்சரியமா இல்ல பார்த்தேன்.
விஷயம் தெரியாது அவங்களுக்கு. அவங்க ஒரு மளிகை கடை வச்சிருந்தாங்கக்கா. அந்த மளிகை கடையில நேரங்காலம் பார்க்காம உழைப்பாங்க. இன்னைக்கு அந்த கடையை நல்லா விரிவும் படுத்திருக்காங்க. அது மூலமா நல்ல வருமானம் பாக்குறாங்கக்கா. இன்னைக்கு இந்த திருமணத்தை தடபுடலா பண்ண காரணமே அதுதான்.
அப்படியா சங்கதி? இது எனக்கு தெரியாம போச்சே. நானும் தான் பலகாலமா ஏதாவது ஒரு தொழில் பண்ணலாம், ஒரு கடையை வைக்கலான்னு பாக்குறேன். முதலீடும் இல்ல, எப்படி செய்யணுன்ற அனுபவமும் இல்ல.
அதுக்கு என்னக்கா, நம்ம கூட்டுறவு சங்கம், அதுல உதவிகளை வாங்கித்தான் நம்ம பட்டக்காவும் கடையை ஆரம்பிச்சிருக்காங்க.
அப்படியா? கூட்டுறவு சங்கத்துல கடை ஆரம்பிக்கிறத பத்தி கூட நிறைய விஷயம் சொல்றாங்களா என்ன?
அக்கா, கடை ஆரம்பிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, புதுசா எந்த வேலையை ஆரம்பிக்க நினைக்கிறவங்களுக்கும் அது ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்கு.
மருதாணி மருதாணி, நீ சொல்றதெல்லாம் கேட்கும் போது எனக்கும் கூட்டுறவு சங்கத்துக்கு போய் இத பத்தின எல்லா விவரமும் கேட்கணும்னு இல்ல தோணுது.
அதுக்கு என்னக்கா, இப்பவே நம்ம கூட்டுறவு சங்கத்துக்கு போய் விவரத்தை கேட்டுக்கிட்டு பொறவு வீட்டுக்கு போவோம்.
ரொம்ப சந்தோஷம் மருதாணி, அப்படியே செஞ்சிருவோம்.
கடம்பத்தூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க உறுப்பினர்கள் K. Sivarao, S. Malarvizhi அவங்க தான் வந்து விவரங்களை சொல்ல போறாங்க. முதல்ல K. சிவராவ் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாம்க்கா.
நெற்பயிர் செய்துட்ருக்குங்க. விவசாயம் நெல் பயிர் தான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
விவசாயத்தை நெல் பயிர் தான் பண்ணிகிட்ருக்கீங்க. எவ்வளோ நிலம் இருக்குங்க?
ஒரு 10 ஏக்கரா இருக்குங்க.
சரிங்க. 10 ஏக்கரும் நெல் பயிர் தான் சாகுபடி சார்.
நெல் பயிர் தான் 10 ஏக்கரா செய்கிறேன்.
ம். வேறு எதுவும் பயிர்கள்லாம் சாகுபடி செய்கிறது இல்லையா?
இல்லை, ஒரு சமயம் ஊடு பயிராக அந்த பச்சை பயிர் விதைப்பேங்க.
ம்.
ம்.
எத்தனை போகம்? 3 போகமும் நெல்லா?
3 போகமும் செய்கிறேங்க நெல்.
என்ன ரகம் பயன்படுத்துகிறீங்க?
நான் 10 10, நான் 51 ஒரு ரகம், பாவட்லா, இது 3 தாங்க செய்கிறது.
நெல் சாகுபடி அந்த விவசாயம் அப்படிங்கிறது எப்படி லாபகரமாக இருக்குங்களா?
லாபகரமானா வந்து இதான் ஒரு ஒரு சமயம் நெல் விளைவிக்குது, ஈல்டு ஆகுது. ஒரு ஒரு சமயம் ஈல்டு கம்மியாகி போகுது. இந்த இயற்கை மழையினால் கொஞ்சம் இதாகி போகுது. அதனால தான் கொஞ்சம் ஓரளவுக்கு மற்றபடி பரவாயில்லைங்க. நம்ம மகசூல் கிடைக்கிறத பொறுத்து
அதனால் இந்த மகசூல் கிடைக்கிறத பொறுத்து இல்லை ஓரளவுக்கு கிடைக்கும் இல்லைங்களா மகசூல்?
கிடைக்கும், ஓரளவுக்கு கிடைக்கும்.
ம்.
ரெண்டா போர்வெல் தாங்க இருக்குது பாசனம் இதெல்லாம்
பாசனம்லாம் எப்படிங்க? பாசன வசதியெல்லாம் இருக்குது. அது இருந்தால் தான் நெல் சாகுபடி செய்ய முடியும் இல்லைங்களா?
முடியும். ஆமாங்க.
ஆமாம். நெல் சாகுபடி என்ன முறையில் இப்போ இந்த இயற்கை விவசாயம்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்களா?
இல்லை, அது வந்து ஒரு 1.5 ஏக்கரா நான் வீட்டுக்கு மட்டும்தான் சாப்பாடு செய்கிறேன். மீதியெல்லாம் நான் இந்த ரசாயன உரம் தான் போட்டு பண்ணுறேங்க.
இப்போ அந்த இயற்கை விவசாயங்கிறது என்ன, எப்படி பண்ணுறீங்க?
இந்த பஞ்சகவ்யான்ட்டு சாணி, நெய், தயிர், கோமியம், பால் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அது மட்டும்தாங்க. ரசாயன உரமே அதில் மிக்ஸ் பண்ண மாட்டேன். ஆனால் ஈல்டு வந்து ஏக்கராவுக்கு ஒரு 17 18 மூட்டை தான் ஆகுங்க. இந்த ரசாயன உரம் பண்ணுறதுல ஏக்கராவுக்கு 35 மூட்டை கூட வருதுங்க. இதில் அவ்வளோ வரல, கம்மியாக தான் வருது. இருந்தாலும் உடம்பு நல்ல மருந்து இல்லாத சாப்பிட வேண்டியதுக்காக அதை பயிர் செய்கிறேன் நான்.
குறிப்பிட்ட பகுதி ஒரு நிலத்தில் வந்து நீங்கள் அது தொடர்ந்து சாகுபடி செய்கிறீங்களா?
தொடர்ந்து அதில் வேறு எதுவும் ரசாயன உரமே போட மாட்டேன். தொடர்ந்து அதில் சாகுபடி செய்துட்ருக்கேங்க.
ம். ஆனால் வந்து விளைச்சல் வந்து குறைவாக இருக்கும்.
தூய குறைவாக இருக்கும்.
அதுக்கு என்ன ரகம் பயன்படுத்துகிறீங்க?
தூய மல்லி, ஆத்தூர் கிச்சில் சம்பா, அந்த மாதிரி ரகம் இருக்குங்க. நான் பெரும்பாலும் தூய மல்லி தான் பயிர் செய்கிறேன்.
நெல் சாகுபடிக்கு அந்த செலவெல்லாம் நிறைய ஆகும் இல்லைங்களா? என்னென்ன செலவு ஆகுது?
சார், முதல்ல நடவு செலவாகுதுங்க. அப்புறம் ஃபெர்டிலைசரு, அப்புறம் ஆள் கூலி, லேபர் கூலிங்க, இதுதான் பெரும்பாலும். அப்புறம் பூச்சி மருந்து, அதுவும் இப்போது வந்து இந்த சீசனுக்கு 3 தடவை அடிச்சோங்க இது வரைக்கும் மருந்து. இந்த பூச்சி மருந்து ரொம்ப அதிகம் இந்த வாட்டி. இந்த செலவு கொஞ்சம் அதிகமாகுதுங்க.
அதனால் எப்படிங்க இப்போ வருமானத்துக்கும் செலவுக்கும் எப்படி இருக்குது? சரியாக இருக்கா? இப்போ வந்து செலவு செய்கிறதுக்கு உங்களுக்கு மகசூல் எடுத்தால் தான் உங்களுக்கு செலவு பண்ண முடியும் இல்லைங்களா? அது வரைக்கும் என்ன செய்வீங்க?
தொடக்க கூட்டுறவில் லோன் வாங்குறோம்லங்க, அது கடன் சங்கத்தில் லோன் வாங்குகிறோம்.
கூட்டுறவு கடன் சங்கத்தில்
அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோங்க.
அது என்ன கடன் வாங்குறீங்க? பயிர் கடனுங்களா?
பயிர் கடன்.
ம். பயிர்க்கடன் வந்து எப்படி அந்த பயிர் நடுறதுக்கு முன்னாடி வாங்கிடுவீங்களா?
வட்டி அதான் நடும்போது முன்னாடி நாற்று விட்றாங்கல்லங்க, அந்த டைமில் வந்து வாங்குவோம்.
நடுவும்போது. ம். கடன்லாம் எவ்வளோ வாங்குறீங்க?
இந்த ஏக்கராக்கு 35 ரூபான்னு கொடுக்குறாங்க.
35,000.
35,000. அது கொஞ்சம் ஏற்றி கொடுத்தா நல்லா இருக்குங்க. ஏன்னா செலவு எங்களுக்கு அதிகமாகுது.
ம்.
இருந்தாலும் பரவாயில்ல, அதை வச்சு நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
மறுபடியும் திருப்பி கட்டணும் இல்லைங்களா? அது
திருப்பி கட்ட பிறகு தான் அவங்களும் திருப்பி தராங்க. கட்டிட்டு தான் அப்படியே எடுக்கிறோம், திருப்பி வாங்கிக்கிறோம்.
எவ்வளோ நாளைக்குள்ளே அது கட்டணுங்க?
ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவைங்க கட்டிடணும்.
அதுக்குள்ளே கட்டிடணும்.
டேட் சொல்லுவாங்க, அந்த டேட்டில் கட்டிட்டு திருப்பி அதுக்கப்புறமா நாங்கள் வாங்கிக்கிறோம்.
வட்டிலாம்?
இது வந்து வட்டியில் கடன் தாங்க இது.
அதனால் வட்டி இல்லாத கடன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும் உங்களுக்கு.
கடன் பயனுள்ளதாக இருக்குது, விவசாயத்துக்கு பயனுள்ளதாக இருக்குது. நல்லா
அதனால் இப்போது இந்த பயிர்க்கடன் வாங்கி சாகுபடி செய்கிறதுனால இந்த விவசாயத்துக்கு நீங்கள் தொழிலை வந்து ஒரு தடை இல்லாமல் செய்யலாம்.
தடை இல்லாமல் செய்கிறோங்க. இல்லைன்னா வெளியே வச்சு தான் வாங்கணுங்க, நகை வச்சு வாங்கினோம். இது இருக்கிறதுனால ரொம்ப சௌகரியமாக இருக்குது விவசாயத்துக்கு.
சரிங்க. இந்த கடம்பத்தூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தினுடைய மற்ற சேவைகள்லாம் எப்படி பயன்படுத்திக்கிறீங்க?
இது இ-சேவை மையம் ஒன்று நல்லா இருக்குங்க. குறைந்த இதில் அந்த சிட்டாடங்கள்லாம் கொடுக்குறாங்க, அதுவும் பரவாயில்லைங்க. மற்றபடி வரும்போது இங்கே பேங்க்கு வந்தாவே பரவாயில்லைங்க, ஒன்றும் இல்லை. நல்லா என்னான்னு கேட்டு நல்லா இது பண்ணுறாங்க.
சேவை வந்து நல்லாயிருக்கு.
நல்லா இருக்குங்க, சேவை நல்லா இருக்குங்க.
வந்து நேர நேரத்துக்கு உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து கிடைக்குது.
அப்போ வந்து சொல்கிறாங்க, அவங்களும் வந்து இன்டிமென்ட்ஸ் பண்ணுறாங்க. எதனா தேவைன்னா நாங்கள் வந்து வாங்கிக்கிறோங்க.
இது செக்கு எண்ணெய்ன்ட்டு சொன்னீங்களே, அதை பற்றி சொல்லுங்களேன்.
செக்கு எண்ணெய்னா வந்து இந்த கடலை எண்ணெய் அது கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி தான் நல்லெண்ணெய், எள்ளில் தேங்காய் எண்ணெய், அது நல்லா பியூராக நல்லா சுத்தமாக கொடுக்குறாங்க நம்ம சொசைட்டியில்.
அதெல்லாம் எப்படி தயார் பண்ணி கொடுக்குறாங்க?
இந்த செக்கு இங்கே போட்டிருக்காங்கல்லங்க, இங்கே போட்டு இங்கே சங்கத்திலே போட்டிருக்காங்க.
அப்படிங்களா? சங்கத்திலே போட்டிருக்காங்க.
போட்டு இவங்கள வெளியே போயிட்டு எண்ணெய் கடலெல்லாம் வாங்கியாந்து இங்கே போட்டு அது செக்காடி கொடுக்குறாங்க.
அப்படி இல்லைனாக்கா நீங்கள் எண்ணெய்க்கெல்லாம் வேறு என்ன
திருவள்ளூர் இங்கேருந்து 8 கிலோமீட்டருக்கு போனோம், திருவள்ளூருக்கு போனோம். அங்கேருந்து வாங்கிட்டு வருவோங்க. இங்கே போட்ட பிறகு நல்லா பயனுள்ளதாக இருக்குது.
எண்ணெய்க்கு செக்கெல்லாம் எவ்வளோ செக்கு போட்டிருக்காங்க?
செக்கு 2 செக்கு போட்டிருக்காங்க.
எண்ணெயெல்லாம் எப்படி தரமாக இருக்குங்களா?
தரமாக இருக்குங்க, நல்லா சுத்தமாக இருக்குங்க எண்ணெயெல்லாம்.
விலையும் சரியான விலையாக இருக்கா?
விலையும் கரெக்டான விலையாக இருக்குங்க, பயனுள்ளதாக இருக்குங்க.
அதனால் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மற்றபடி எப்படிலாம் மக்கள் இந்த மையத்தை, அதாவது இந்த கடன் சங்கத்தை எப்படி பயன்படுத்திக்கிறாங்க?
எல்லாம் மக்கள் எல்லாமே சொசைட்டிக்கு இப்போ நிறையா வர ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் வந்து நல்லா இவங்களும் அதுக்கேற்ற மாதிரி இங்கே சேவை நல்லா க்ளீனாக நல்லா இருக்குங்க. என்ன ஒன்றுமோ கேட்டு அதுக்கேற்ற மாதிரி கொடுக்குறாங்க. அதனால் ஒன்றும் எல்லாருக்கும் நல்லா தான் இருக்குங்க. நானும் கேஷ் டெபாசிட்டும் பண்ணியிருக்கேன், லோனும் வாங்கியிருக்கேன்.
டெபாசிட்னா வைப்பு.
மூத்த குடிமகனுக்கு அவன் 50% இன்னும் கொஞ்சம் அதிகம், அதை வாங்கியிருக்கேன் நான்.
அதனால் அதுக்கு வந்து மூத்த குடிமக்களுக்கு அந்த வட்டி விகிதம் அதிகம்.
வட்டி விகிதம் அதிகம் அதிகம் அதிகம்.
இப்போ சாதாரணமாக வாங்குறத விட அதிகம், வட்டி விகிதம் அதிகம்.
ஆமாங்க.
வேறு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
சொசைட்டியில் இந்த டிராக்டர் இதெல்லாம் கொஞ்சம் வாடகைக்கு கொடுத்தா நல்லா இருக்குங்க. ஏன்னா வெளியே போகிறது கஷ்டமாக இருக்குது. இங்கே இருந்தால் நல்லாயிருக்கும் கொஞ்சம், வேறு ஒன்றும் இல்லை.
கூட்டுறவு தீபம் ஏற்றிடுவோம், நல்ல கொள்கை இதனை போற்றிடுவோம், நாட்டிற்கு சேவை ஆற்றிடுவோம், புகழ் நானிலம் எங்கும் சாற்றிடுவோம். கூட்டுறவு தீபம் ஏற்றிடுவோம், நல்ல கொள்கை இதனை போற்றிடுவோம். நாட்டிற்கு சேவை ஆற்றிடுவோம், புகழ் நானிலம் எங்கும் சாற்றிடுவோம்.
பாலைவனம் எல்லாம் பசுஞ்சோலை, இனி பார்க்கும் இடம் எல்லாம் தொழிற்சாலை. பாலைவனம் எல்லாம் பசுஞ்சோலை, இனி பார்க்கும் இடம் எல்லாம் தொழிற்சாலை. வேலை வாய்ப்பெல்லாம் குவிந்ததடி, மக்கள் வேதனை நாடும் குறைந்ததடி. வேலை வாய்ப்பெல்லாம் குவிந்ததடி, மக்கள் வேதனை நாடும் குறைந்ததடி.
கூட்டுறவு தீபம் ஏற்றிடுவோம், நல்ல கொள்கை இதனை போற்றிடுவோம். நாட்டிற்கு சேவை ஆற்றிடுவோம், புகழ் நானிலம் எங்கும் சாற்றிடுவோம். கூட்டுறவு தீபம் ஏற்றிடுவோம், நல்ல கொள்கை இதனை போற்றிடுவோம். நாட்டிற்கு சேவை ஆற்றிடுவோம், புகழ் நானிலம் எங்கும் சாற்றிடுவோம்.
பஞ்சமும் பசியும் பறந்ததடி, இன்று பசுமை புரட்சி பிறந்ததடி. பஞ்சமும் பசியும் பறந்ததடி, இன்று பசுமை புரட்சி பிறந்ததடி. லஞ்சமும் ஊழலும் மறைந்ததடி, இந்த நாடெங்கும் நன்மைகள் நிறைந்ததடி. லஞ்சமும் ஊழலும் மறைந்ததடி, இந்த நாடெங்கும் நன்மைகள் நிறைந்ததடி.
கூட்டுறவு தீபம் ஏற்றிடுவோம், நல்ல கொள்கை இதனை போற்றிடுவோம். நாட்டிற்கு சேவை ஆற்றிடுவோம், புகழ் நானிலம் எங்கும் சாற்றிடுவோம். கூட்டுறவு தீபம் ஏற்றிடுவோம், நல்ல கொள்கை இதனை போற்றிடுவோம். நாட்டிற்கு சேவை ஆற்றிடுவோம், நல்ல நானிலம் எங்கும் சாற்றிடுவோம்.
முதலாளி தொழிலாளி வேற்றுமைக்கே நல்ல முடிவொன்று கண்டது கூட்டுறவே. முதலாளி தொழிலாளி வேற்றுமைக்கே நல்ல முடிவொன்று கண்டது கூட்டுறவே. லாபத்தில் பங்கு கிடைத்ததடி, ராமராஜ்யம் இங்கு படைத்ததடி. லாபத்தில் பங்கு கிடைத்ததடி, ராமராஜ்யம் இங்கு படைத்ததடி.
கூட்டுறவு தீபம் ஏற்றிடுவோம், நல்ல கொள்கை இதனை போற்றிடுவோம். நாட்டிற்கு சேவை ஆற்றிடுவோம், புகழ் நானிலம் எங்கும் சாற்றிடுவோம்.
அடுத்ததா S. மலர்விழி அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்போம்.
நான் கடம்பத்தூரில் தான் சார் இருக்கேன். இங்கே கூட்டுறவு வங்கியில் தொடர்ந்து நான் வந்து லோன் வாங்கிட்டு இருக்கேன் சார். காரணம் என்னென்னா, நான் வெளியிலலாம் வாங்கினா வட்டி அதிகமாக இருக்குது, இங்கே கம்மியான வட்டிக்கு தராங்க. அதை வாங்கி நான் கடைக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் சார். நான் பங்க் கடை வச்சுருக்கேன்.
அது வாங்கி யூஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கேன் சார். நான்
பங்க் கடைன்னா என்னெல்லாம் விற்பனை பண்ணுறீங்க?
ப்ரொவிஷ்னலாக தான் பருப்புலேருந்து எல்லா ஐட்டமும் இருக்கும். என்ன ஒன்று குவான்டிட்டி கம்மியாக போட்டு சின்ன கடையாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் சார்.
எப்போ ஆரம்பிச்சிங்க?
நான் கடை ஆரம்பித்து 10 இயர்ஸ் ஆகுதுங்க சார்.
சரிங்க. இங்கே கடன் வாங்கினது எப்போ?
கடன் வாங்குனது ஒரு 2-3 இயர்ஸாக நான் கண்டினியூவாக, எனக்கு அதுக்கு முன்னாடி தெரியாது இந்த விஷயம். அதுக்கப்புறம் தான் இன்னொரு ஃப்ரெண்டு மூலிமா வந்து கேட்டு வாங்கி தொடர்ந்து கட்டிகிட்ருக்கேன்.
ம்.
வாங்கிட்டும் இருக்கேன், கரெக்டாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் கடைக்கு.
எவ்வளோ கடன் வாங்கினீங்க?
சிறு வணிக கடன்ன்றதுனால மினிமம் 10,000 தான்மா, இதுக்கப்புறம் அதிகப்படுத்தினா கொடுக்குறேன்ற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க.
அந்த 10,000 வாங்கி என்ன பண்ணீங்க?
கடைக்கு தான் சார் பொருளுங்க வாங்கி போகிறேன்.
ம். விற்பனையெல்லாம் எப்படி நடக்குதுங்க கடையில்?
பரவாயில்லைங்க சார், அப்படி போயிட்டுருக்கு. என்ன ஒன்று, அந்த இடம் வந்து கொஞ்சம் உள்ளே இருக்குது, அதனால் போக்குவரத்து ஜனங்க வந்து கம்மி. அங்கே ஒரு 10 வீடு இருக்காங்கன்னா அந்த 10 வீடு மட்டும்தான் வாங்குவாங்க. எக்ஸ்ட்ரா வெளி ஆளுங்க வாங்குறதுக்கு சான்ஸ் இல்லை. அதனால் மினிமமாக போயிட்டுருக்கு.
மக்கள் நடமாட்டம் இருக்கிற இடத்துல, பஸ் ஸ்டாண்டு அந்த கடைங்க இருக்கிற இடத்துல இருந்தாக்கா அதிகமாக ஏன்னா அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கா?
அந்த மாதிரி போட்டால் அதுக்கேற்ற மாதிரி போகும் சார். இருக்குங்க சார், ஐடியா இருக்குது. நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு மூலதனம் கம்மியாக இருக்கிறதுனால நம்ம இதை வச்சே பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு ஒரு 50,000 1 லட்சம் அது மாதிரி கொடுத்தா நான் கொஞ்சம் கடையை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுவேன். இல்லை இந்த மாதிரி மெயினான இடத்துல வாடகை எடுத்து கூட கடை போட்டு அது மூலிமா கொஞ்சம் நான் டெவலப் பண்ணிப்பேன்னு கேட்டுன்னு தான் இருக்கேன்.
அதுக்கு என்ன சொல்கிறாங்க?
அந்த மாதிரி வந்தால் கொடுக்குறோமா. இப்போதைக்கு அந்த சிறு வணிக கடன்னா 10,000 ரூபாய் தான் லிமிட் சொன்னாங்க அவங்க.
அந்த 10,000 ரூபா வாங்கினது எவ்வளோ நாளைக்குள்ளே திருப்பி செலுத்தணும்? எப்படி செலுத்துறீங்க?
அதான் சார், மாதம் 2,000 ரூபான்ற மாதிரி கட்டிகிட்ருக்கேன். 5 மாதத்தில் முடிக்கணுன்ற மாதிரி.
வாங்கி இது இப்போ கட்டிகிட்ருக்கீங்களா? ஒரு தடவை வாங்கி எத்தனை தடவை வாங்கியிருக்கீங்க இது வரைக்கும் கடன்?
ஆமாங்க சார், ஆமாங்க சார். இப்போ தான் இது வரைக்கும் ஒரு 5 முறை வாங்கியிருப்பேன் சார். 5-6 முறை.
10,000 ரூபா 10,000 ரூபா வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க சார். மைக்ரோ லோன்னா 10,000 ரூபாய் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சரி. ஆமாம். ம். சிறு வணிக கடன்னா அதுக்குன்ட்டு அந்த லிமிட் இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
10,000 அதுதான் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க.
ம்.
அதுக்கு வட்டிலாம்
வட்டி வந்து 10.5% சொல்லியிருக்காங்க. 1 ரூபா வட்டின்ற மாதிரி இருக்குங்க சார்.
அந்த மாதிரி
நான் வெளியெல்லாம் வாங்கினா ஃபைனான்ஸ், ஏன்னா கடனாலுமே ரொட்டேஷன் காசு தேவைப்படும். எப்படியோ நாங்கள் ஃபைனான்ஸு லோனு அப்படின்னு போகிறதுக்கு அதிலலாம் இன்ட்ரெஸ்ட் அதிகம் சார். 3 ரூபா வட்டி, 5 ரூபா வட்டி அது மாதிரி இருக்கும். பேங்க்கு இங்கே வந்து 1 ரூபா வட்டின்றதுனால எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்ன ஒன்று, அமௌண்ட்டு 10,000 கொடுக்கறதுனால எங்களுக்கு அந்த அளவுக்கு ரொட்டேஷனுக்கு பத்த மாட்டேங்குது. என்ன தான் சின்ன கடையாக இருந்தாலும் அது ஓரளவுக்கு அமௌண்ட் போட்டால் தான் ரொட்டேஷன் பண்ண முடியும்.
எப்படி நல்லா லாபகரமாக நடக்குதுங்களா?
ஆமாங்க சார். கடையை பொறுத்த வரைக்கும் நஷ்டமாகறதுக்கு சான்ஸ் இல்லைங்க சார்.
ம்.
என்ன ஒன்று, அது எந்த அளவுக்கு போதோ அந்த அளவுக்கு நமக்கு லாபம் இருக்கும்.
லாபம் இருக்கும். ம்.
ஆமாம், ஒரு நாளைக்கு ஒரு 10,000 ரூபாய் போகுதுன்னா நமக்கு கம்பல்சரி ஒரு 2,000 ரூபாய் நிற்கும். 5,000 போகுதுன்னா அதுக்கேற்ற மாதிரி.
இந்த லாபத்திலிருந்து வேறு இன்னும் பொருள் அதிகமாக வாங்கலாம்ல?
ஆமாங்க சார், அதுதான் சார். இன்வெஸ்ட்மெண்ட்டு நிறைய போட்டால் அதுக்கேற்ற வருமானம் வரும் இல்லையா? இப்போ 10,000 போட்டால் அதில் என்னால் 1,000 ரூபாய் தான் எடுக்க முடியும். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் பண்ண முடியும். லோன் கொஞ்சம் அதிகமான அமௌண்ட் வந்தால் அதுக்கேற்ற மாதிரி பண்ணலாம்.
அதனால் இப்போ குறைஞ்ச வட்டியில் கொடுக்கறதுனால மகளிருக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்.
ஆமாங்க.
இப்போ மற்ற சேவைகள்லாம் என்ன இந்த கடன் சங்கத்தின் மூலமாக வழங்குறாங்க?
எனக்கு தெரிஞ்சு இந்த லோன் நான் வாங்குறேன், கட்டுறேன், அவ்வளோதான். மற்றபடி நான் நகை வச்சுருக்கேன் சார் இங்கே.
அதில் எவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்க?
அதில் வந்து 2 லட்ச ரூபாய் வரையும் வாங்கியிருக்கேன் சார்.
சரிங்க. அதுக்கும் வட்டி குறைவு தான்.
ஆமாங்க சார்.
அதனால் வந்து உங்களுக்கு குறைஞ்ச வட்டியில் கடன் கிடைக்கிறதுனால உங்களுடைய வியாபாரத்தை வந்து தொடர்ந்து நல்ல முறையில் நடத்த முடியுது இல்லைங்களா?
கண்டிப்பாங்க சார்.
இப்போ கடையில் என்னென்ன பொருள்லாம் நீங்கள் வச்சு விற்பனை செய்கிறீங்க?
எல்லா பொருளுமே இருக்கும் சார். எண்ணெய், பருப்பு, புளி, பூண்டு, மளிகை சம்மந்தப்பட்ட பொருள் எல்லாமே இருக்குது. என்ன ஒன்று, குவான்டிட்டி கம்மியாக போட்டிருப்பேன். இப்போ எண்ணெய்னா என்னால் வந்து இந்த டின்னாலாம் வைக்க முடியாது. அந்த 1/2 kg, 1 kg, ஒரு பாக்ஸு, 2 பாக்ஸு அந்த மாதிரி தான் கம்மியான அளவு தான் இருக்கும். ஆனால் எல்லா பொருளுமே இருக்கும். ஷாம்பு, சோப்பு, அதுக்கப்புறம் வந்து அதான் அந்த வீட்டுக்கு தேவையான பொருளுங்க எல்லாமே இருக்கும். Chocolate item, stationery item, fancy item எல்லாமே போட்டிருக்கேன். ஆனால் வந்து கம்மி கம்மியாக வச்சுருக்கேன், அவ்வளோதான். ஒரு மாதத்துக்கு எவ்வளோ சேல்ஸ் ஆகுதோ அவ்வளோதான் என்னால் பர்ச்சேஸ் பண்ண முடியுது. ஸ்டாக் வச்சு பண்ண முடியல. அந்த அளவுக்கு என்னால் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை. அதனால் வந்து லிமிட்டடாக பண்ணிகிட்ருக்கேன் சார் நான்.
இப்போ எந்த பொருள் அதிகமாக விற்பனை ஆகுங்க? எந்த மாதிரியான பொருட்கள்?
மளிகை பொருள் தான் சார். தொடர்ந்து அதுதான் கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. மற்றபடி ஃபேன்சிலாம் அது வந்து நான் தான் சொன்னேன், ஆள் நடமாட்டம் கம்மின்றதுனால கொஞ்சம் லேட்டாக தான் போகும்.
மளிகை பொருட்கள்னால் அரிசி, பருப்பு, எண்ணெய் அந்த மாதிரி.
ஆமாம் சார், அரிசி எல்லாமே இருக்குது.
இப்போ எதெல்லாம் அதிகமாக விற்பனை ஆகுதோ அதை வந்து திருப்பி நீங்கள் அதிகமாக வாங்க வேண்டியிருக்கும்.
வாங்க வேண்டியது இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் அது இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம.
அதில் எங்கேருந்து வாங்குறீங்க இந்த பொருட்கள்லாம்? நீங்கள் எங்கேருந்து வாங்குறீங்க?
திருவள்ளூர் வாங்குவேன் சார். திருவள்ளூரில் அதான் அந்த ப்ரொவிஷ்னலில் ஹோல்சேலாக பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த கடையில் வாங்குவேன். இதை தாண்டி நான் மெட்ராஸ்லாம் போகிற அளவுக்கு பர்ச்சேஸ் பண்ணுற அளவுக்கு நான் இன்னும் டெவலப் பண்ணல.
நீங்களாக போயிட்டு வாங்கிட்டு வர வேண்டியிருக்குமா? சொல்லிவிட்டு அவங்க வந்து இங்கே
பாதி பொருள் கடையாண்ட வந்துடும் சார். ஆர்டர் கொடுப்போம், கடையாண்ட எடுத்துகிட்டு வந்து போட்டுருவாங்க. வீக்லி ஒன்ஸ் வந்து ஆர்டர் எடுப்பாங்க. அதேமாரி கலெக்ஷனும் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து கலெக்ஷன் பண்ணின்னு போயிடுவாங்க. ஒரு சில ஐட்டம் வந்து இங்கே கிடைக்காத பொருள் வந்து நான் திருவள்ளூர் இல்லைன்னா பேரம்பாக்கம் இந்த 2 ஏரியா போய் நான் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும்.
என்னக்கா, கடம்பத்தூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க உறுப்பினர்கள் K. சிவராவ், S. Malarvizhi அவங்க சொன்ன விவரங்களை கேட்டீங்களா?
எவ்வளோ வசதிகள் இருக்கு, எவ்வளோ வாய்ப்பு இருக்குன்னு எவ்வளோ அழகா சொல்றாங்க. இந்த விவரங்கள் எல்லாத்தையும் உடனே என் மாமன்கிட்ட போய் சொல்லி இதுக்கான வேலையெல்லாம் ஆரம்பிக்க போறேன்.
சரிக்கா, புறப்படுவோம் வாங்க.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
சங்கத்தில் சேருங்கள், மெம்பராயாகுங்கள், பயன் பல கூடிடும், வளமுற வாழலாம்.
நேரமிதே நாளுமிதே வாழ்வினிலே ஒரு திருப்பம் வந்து சேருங்கள்.
கூட்டுறவே நாட்டுயர்வு, கூட்டுறவே நாட்டுயர்வு.
கலப்பின மாடுகள் வாங்கி கருத்துடன் போற்றி பாரு, சங்கத்தில் சேர்ந்து நீ கறந்த பாலை கொடுத்து நல்ல விலையை அங்கு பெறலாம்.
தேர்தலில் நின்று நீ பொன்னான வாய்ப்பை வெல்லலாம். பொழுதொரு வண்ணமுமாய் கனவுகள் நனவுகளாகுமே.
கூட்டுறவே நாட்டுயர்வு, கூட்டுறவே நாட்டுயர்வு.
பாலினை போல எண்ணெய் சங்கமும் உண்டு வாணி, பொன்னான வாய்ப்பிதே விளைந்த விளைச்சல் அதனை இந்த சங்கம் தன்னில் கொடுத்து
நிர்ணய விலை தன்னை நிச்சயம் பெற்றிடலாம், நீ வாழ்வது உயர்ந்திடவே சங்கமே நாளும் துணை வருமே.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
அங்கக வேளாண்மையில் இடுபொருட்கள் உற்பத்தி மற்றும் பயன்பாட்டினை அறிந்து கொள்ளலாம். உலக அளவில் காணப்படும் பல்வேறு உடல்நல பிரச்சினைகளுக்கு முக்கிய காரணம் வேளாண் ரசாயனங்களின் எச்சங்கள் என்று கண்டறியப்பட்டுள்ளது. பூச்சிக்கொல்லிகளின் எச்சம் உணவுச் சங்கிலியில் நுழைந்து மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் பல உடல்நலக்கேடுகளை ஏற்படுத்துகின்றன என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆரோக்கியமான வேதிப்பொருட்கள் இல்லாத உணவை வழங்குவது புதுயுகத்தின் தேவையாகும். உலக சுகாதார நிறுவனம் ஒற்றை நலம், ஒன் ஹெல்த் கான்செப்ட் என்ற கருத்தை பிரகடனப்படுத்தி ஊக்குவித்து வருவதால் மண்வளத்தை காப்பதில் அங்கக வேளாண்மை அவசியமாகிறது. உலகளாவிய தேவை விரிந்து வரும் உள்நாட்டு வெளிநாட்டு சந்தைகளுக்கு ஏற்ப அங்கக வேளாண் விளைபொருட்களை உற்பத்தி செய்து வழங்குவதற்கு தேவையான பெரும் திறனை தமிழ்நாடு கொண்டுள்ளது. சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பான உணவினை வழங்கும் முறைக்கான பயிர் வளர்ச்சி ஊக்கிகள் மற்றும் அங்கக பூச்சி விரட்டிகளை பற்றி இங்கு தெரிந்து கொள்ளலாம். அங்கக வேளாண்மையில் பயிர் வளர்ச்சியை ஊக்குவிப்பதில் மீன் மற்றும் முட்டை அமிலம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த கரைசல்கள் பயிர்களுக்கு தேவையான முக்கிய ஊட்டச்சத்து மற்றும் வளர்ச்சி ஊக்கிகளை அளித்து பயிர்களில் அதிக உற்பத்தி, உற்பத்தி திறன் மற்றும் விளைச்சல் பெற உதவுகின்றன. இவை பயிர் வளர்ச்சி ஊக்கியாக மட்டுமல்லாமல் வறட்சி காலங்களில் பயிர்கள் மீது தெளிக்கும் போது வறட்சியை தாங்கி வளரும் தன்மையை அளித்து விளைச்சலை அதிகரிக்கவும் உதவுகிறது. இந்த கரைசல்களை தயாரித்த தேதியிலிருந்து 6 மாதங்களுக்கு சேமித்து வைத்துக் கொள்ளலாம். மீன் அமிலம் தயாரிப்பதற்கு மீன் கழிவுகளை பயன்படுத்தலாம். இறைச்சிக்கு பயன்படுத்தியதற்கு போக மீதமுள்ள மீன் கழிவுகளை மீன் அமிலம் தயாரிக்க பயன்படுத்தலாம். மீன் தலை, குடல் மற்றும் வால் பாகங்களை எடுத்துக்கொள்ளலாம். மீன் கழிவுகளை சேகரிக்கும் பொழுது அதனுடன் தண்ணீர் இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். எதிர்பாராத விதமாக தண்ணீர் இருந்தால் அதை வடித்துவிட வேண்டும். இந்த கரைசலை தயாரிப்பதற்கு சம அளவு மீன் கழிவுகள் மற்றும் கரும்பு சர்க்கரை எடுத்துக்கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு 5 கிலோ மீன் கழிவு எடுத்துக்கொண்டால் 5 கிலோ கரும்பு சர்க்கரையை இதனுடன் கலக்க வேண்டும். பிறகு ஒரு பெரிய மண் அல்லது பிளாஸ்டிக் பாத்திரத்தில் எடுத்த மீன் கழிவு மற்றும் கரும்பு சர்க்கரையை ஒன்றாக கலந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பாத்திரத்தில் 1/3 பங்கு, அதாவது மேல் பகுதி காலியாக இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். ஏனெனில் இதை நொதித்தலுக்கு உட்படுத்தும் போது நிறைய வாயுக்கள் உற்பத்தியாகும். பின்பு இதை மூடி அல்லது பருத்தி துணியை கொண்டு இறுக்க மூடி வைத்து விட வேண்டும். இவ்வாறு செய்யவில்லை என்றால் கொசுக்கள் மற்றும் தீமை விளைவிக்கும் நுண்ணுயிர்கள் அதில் வந்து வாழ்ந்து முட்டை வைத்துவிடும். பிறகு இந்த கலவையை 15 நாட்களுக்கு அப்படியே நொதிக்க விட வேண்டும். அதன் பிறகு இதனை நன்றாக கலந்து அதிலிருந்து வரும் கலவை திரவத்தினை வடித்து வைத்துக் கொள்ள வேண்டும். தேவைப்பட்டால் கோமியத்தை சேர்த்து வடித்துக் கொள்ளலாம். தண்ணீரை எந்த இடத்திலும் சேர்க்கக்கூடாது. இவ்வாறு தயாரிக்கப்பட்ட கரைசலை 6 மாத அளவிற்கு சேகரித்து வைத்து பயன்படுத்தலாம். முட்டை அமிலம் தயாரிப்பதற்கு கோழி முட்டையை சேமித்து வைத்து பயன்படுத்தலாம். பயன்படுத்தும் முறைகள்: இந்த 2 பயிர் ஊக்கிகளையும் இலை வழியாகவும் சொட்டு நீர் பாசனத்தின் மூலமும் அளிக்கலாம். அனைத்து வகையான பயிர்களுக்கும் 2% என்ற அளவில் தண்ணீருடன் கலந்து தெளிக்கலாம். அதாவது 20 மில்லி லிட்டர் மீன் அமிலம் அல்லது முட்டை அமில கரைசலை எடுத்துக்கொண்டு 1 லிட்டர் தண்ணீருடன் கலந்து பயிர்களுக்கு தெளிக்க வேண்டும். இதை 15 நாட்களுக்கு ஒருமுறை தெளிப்பதனால் பயிர் வளர்ச்சியை ஊக்குவிக்கலாம். இந்த 2 பயிர் வளர்ச்சி ஊக்கிகளையும் சொட்டு நீர் பாசனத்தின் மூலமும் மண்ணிற்கு அளிக்கலாம். 1 ஏக்கர் நிலத்திற்கு 20 லிட்டர் பயிர் வளர்ச்சி ஊக்கிகளை சொட்டு நீர் பாசனத்தின் வழியாகவோ பாத்தி நீர் பாசனத்தின் வழியாகவோ மண்ணில் இடலாம். பல்லாண்டு பயிர்களான தென்னை மற்றும் பாக்கு போன்ற மரங்களுக்கு ஒரு மரத்திற்கு 300 மில்லி என்ற விகிதத்தில் அளிக்கலாம். இந்த பயிர் வளர்ச்சி ஊக்கிகளை இலை வழியாகவோ அல்லது சொட்டு நீர் பாசனத்தின் வழியாகவோ கொடுக்கும் பொழுது மற்ற ரசாயன பூச்சிக்கொல்லிகளுடனோ அல்லது செயற்கை உரங்களுடனோ கலந்து பயன்படுத்தக்கூடாது. இதை தெளிக்கும் பொழுது மற்ற அங்கக இலை வழி தெளிப்பான்களை பயன்படுத்தியிருந்தால் 15 நாட்கள் இடைவெளி கொடுத்து அடுத்த பயிர் வளர்ச்சி ஊக்கியை தெளிக்க வேண்டும். அங்கக வேளாண்மையில் பயிர்களை பூச்சி நோய் தாக்குதலிலிருந்து பாதுகாப்பது மிக முக்கியமானதாகும். அங்கக இடுபொருட்களான 3G கரைசல் மற்றும் 5 இலை கரைசலை பூச்சி விரட்டியாக பயன்படுத்துவதனால் பூச்சி தாக்குதலிலிருந்து பயிர்களை பாதுகாக்கலாம். இந்த பூச்சி விரட்டிகள் சுற்றுச்சூழலுக்கு எந்த வகையிலும் பாதிப்பை ஏற்படுத்தாது. இக்கரைசலை பூச்சி தாக்குதலுக்கு முன்பாக பயன்படுத்துவது அதிக பலனை தரும். மேலும் பயிர்களில் பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறனையும் அதிகரிக்கும். எனவே நன்மை செய்யும் சிலந்தி இனங்கள், தேனீக்கள், ஊன் உண்ணிகள் மற்றும் ஒட்டுண்ணிகள் போன்ற உயிரினங்களில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்துவதில்லை. இதனை அனைத்து வகையான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். 3G கரைசல் தயாரிப்பதற்கு 3 வகையான பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அதாவது இஞ்சி, பச்சை மிளகாய் மற்றும் பூண்டை சம விகிதத்தில் எடுத்து தண்ணீர் சேர்க்காமல் சிறிது கோமியம் சேர்த்து நன்றாக அரைத்து கொள்ள வேண்டும். பிறகு இதனுடன் 2 மடங்கு கோமியத்தை சேர்க்க வேண்டும். அதாவது இந்த இடுபொருட்களை தலா 1 கிலோ என்ற அளவில் எடுத்துக்கொண்டால் இதனுடன் 6 லிட்டர் அளவு நாட்டு மாட்டு கோமியத்தை சேர்த்து நன்கு கலக்க வேண்டும். அதனை பிறகு ஒரு மண்பானை அல்லது பிளாஸ்டிக் வாளியில் ஊற்றி நன்கு கலந்து மூடி வைக்க வேண்டும். இதனுடன் தண்ணீர் சேர்க்கக்கூடாது. இதனை 15 முதல் 20 நாட்களுக்கு நொதிக்க வைக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலை மாலை வேளைகளில் இதன் மூடியை திறந்து நன்கு கலக்கிவிட வேண்டும். பிறகு இந்த கரைசலை வடிகட்டி 6 மாதங்களுக்கு சேமித்து வைத்துக் கொள்ளலாம். இவ்வாறு சேமித்து வைக்கும் பொழுது அதில் சேகரிக்கப்படும் வாயுக்களை 2 நாட்களுக்கு ஒரு முறை கொள்கலனின் மூடியை திறந்து வெளியேற்றிய பின்னர் மூட வேண்டும். இந்த கரைசலை அனைத்து வகையான பயிர்களுக்கும் 5% என்ற அளவில் தண்ணீருடன் கலந்து தெளிக்கலாம். அதாவது 1 லிட்டர் தண்ணீருக்கு 50 மில்லி என்ற அளவில் இந்த 3G கரைசலை கலந்து பயிர்களுக்கு தெளிக்க வேண்டும். இதை 15 நாட்களுக்கு ஒரு முறை தெளிப்பதனால் பயிர்களை பூச்சி தாக்குதலிலிருந்து பாதுகாக்கலாம். இந்த 3G கரைசலுடன் ரசாயன பூச்சி மருந்துகளை கலந்து பயன்படுத்தக்கூடாது. இந்த கரைசலின் முழு பலனை அடைய பூச்சி தாக்குதலுக்கு முன்பாக இதனை பயன்படுத்த வேண்டும். ஐந்திலை கரைசலானது பூச்சி விரட்டியாக செயல்பட்டு பயிர்களை பூச்சி மற்றும் நோய் தாக்குதலிலிருந்து பாதுகாக்கிறது. இக்கரைசலை தயாரிக்க 5 வகையான இலைகளை நாம் பயன்படுத்த வேண்டும். மண்பானை அல்லது பிளாஸ்டிக் வாளியில் வேப்ப இலை, ஊமத்தை, நொச்சி, எருக்கு மற்றும் சோற்றுக்கற்றாழை ஆகியவற்றை சம அளவில் எடுத்து கோமியம் சேர்த்து நன்றாக அரைத்துக் கொள்ள வேண்டும். இதனுடன் 2 மடங்கு கோமியத்தை கலக்க வேண்டும். அதாவது இலைகளை தலா 1 கிலோ என்ற விகிதத்தில் எடுத்திருந்தால் 5 இலைகளும் சேர்த்து 5 கிலோ கிடைக்கும். இதனுடன் 10 லிட்டர் கோமியத்தை கலந்து இக்கரைசலை 15 நாட்கள் நொதிக்க வைக்க வேண்டும். ஈக்கள் முட்டையிடுவதை தவிர்க்க கொள்கலனை எப்பொழுதும் மூடியே வைத்திருக்க வேண்டும். 15 நாட்களுக்கு பிறகு இந்த ஐந்திலை கரைசலை வடிகட்டி 6 மாதங்களுக்கு சேமித்து வைத்துக் கொள்ளலாம். இந்த கலவையை 10%, அதாவது 10 லிட்டர் தண்ணீரில் 1 லிட்டர் ஐந்திலை கரைசலை கலந்து அனைத்து வகையான பயிர்களுக்கும் தெளித்தல் முறையில் பயன்படுத்தலாம். பூச்சி நோய் தாக்குதல் வருவதற்கு முன்பாக இதை பயன்படுத்துவது மிகவும் சிறந்தது. பூச்சி மற்றும் நோய் தாக்குதலை கட்டுப்படுத்துவதற்கு முதலில் 3G கரைசலை பயன்படுத்தி இருந்தால் அடுத்து 15 நாட்கள் கழித்து இந்த கரைசலை பயன்படுத்தலாம். இரண்டையும் ஒன்றாக கலந்து பயன்படுத்தக்கூடாது. அவ்வாறு செய்வதனால் பயிர் கருகிவிடும் அபாயமும் உள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த கரைசல்களுடன் எந்தவிதமான பூச்சிக்கொல்லிகளையும் செயற்கை உரங்களையும் கலந்து தெளிக்கக்கூடாது. இந்த ஐந்திலை கரைசலானது பயிர்களை பூச்சி நோய் தாக்குதலிலிருந்து தடுப்பதோடு பயிர் வளர்ச்சிக்கும் ஊக்கமளிக்கிறது.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பண்டையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி. துர்கா.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவடைகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.